கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட நீங்கள் விதைக்கிற விதையெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை தரும். நூறு மடங்கு பலனை நீங்கள் பெருகுவீர்கள் பெறுவீர்கள். அதனால் நீங்கள் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவர்கள் ஆவீங்க. உங்கள் பொருளாதாரம் உயரும். சொல்லுங்கள், கடனெல்லாம் அடைச்சி பொருளாதாரத்தில் நீங்கள் உயர்வை சந்திப்பீர்கள், மேன்மை அடைவீர்கள். இதை பார்த்தோன்னா ஒரு கூட்டம் உங்கள் மேலே பொறாமப்படும். பொறாமப்பட்டு எது அதிகார வர்க்கமே, எந்த அதிகார வர்க்கம் உங்களுக்கு ஒரு ஒரு காலகட்டத்தில் சப்போர்ட்டாக இருந்துச்சோ அதே அதிகார வர்க்கம் உங்களை ஓரங்கட்டும், உங்களை ஒதுக்கும். ஏன்னா பயம், ஏன்னா உங்களை குறித்த ஒரு பயம். சரிங்களா? அவன் எங்கே நமக்கு விரோதமாக வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் உங்களை ஒதுக்குவாங்க. சரிங்களா? உங்களை ஓரம் கட்டுவாங்க. கவலையே படக்கூடாது, போய்கிட்டே இருக்கணும். கர்த்தரை நம்பி போயிட்டே இருக்கணும். அதிகாரத்துக்கு கீழ்ப்படியணும். கீழ்ப்படிஞ்சு போயிட்டே இருந்தால் எங்கே போனாலும் கர்த்தர் உங்கள் கூட இருப்பார். அவன் போகிறான், பிரச்சனை தான். ராஜாவே போக சொல்லிட்டான், அதுக்கு பிறகு இருக்க முடியுமா? இப்போ கிளம்பி போயாச்சு. போகிற இடத்துல சரி இங்கே தங்கலாமா, சரி தண்ணி வசதியை பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா பிரச்சனை. அடுத்து இங்கே தங்கலாமா, பிரச்சனை. அடுத்து இன்னொரு இடத்துக்கு தங்குறான். அவன் வேலையை அவன் செஞ்சுட்டே இருந்தான். எத்தனை பேர் புரியுது? ஆமீன். எத்தனை தடுப்பு வந்தாலும் சரி, எத்தனை விரோதமாக உங்களுக்கு எலும்புன விரோதமாக எலும்புனாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை எலும்புனாலும் சரி, நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உங்கள் தொழிலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், விட்டுறக்கூடாது. உங்கள் ஊழியத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு தேவன் என்ன வேலை தந்திருக்கிறாரோ சொல்லுங்கள், உங் எனக்கு தேவன் என்ன பணி தந்திருக்கிறாரோ அதை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஈசாக்குக்கு என்ன வேலை? விதைக்கிறது தான் அவன் வேலை. அவன் வேலை விதைக்கிறது. சரிங்களா? கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து பெருக செய்வார். அவன் வேலையை செஞ்சுட்டே இருந்தான். சொல்லுங்கள், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் எத்தனை பேர் தடுத்தாலும் அவன் வேலையை அவன் உண்மையை உத்தமமாக செஞ்சுட்டே இருந்தான். தடுத்த கூட்டம்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலே ஸ்டாப் ஆகி போச்சு. அவங்களால் அவங்க சலிச்சு போயிட்டாங்க. ஆமாம், ஈசாக்கு சலிப்படையாத வரைக்கும் அவங்க சலிப்படைஞ்சு போயிட்டாங்க. புரியுதுங்களா? சலிப்படையவே கூடாது, சோர்ந்து போயிடவே கூடாது. வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், ஊழியத்தை செஞ்சுட்டே இருக்கணும், தொழிலை பண்ணிக்கிட்டே இருக்கணும், விவசாயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கணும். கர்த்தர் பலன் தருவார். கரெக்டாக வரும், உங்களுக்கான பலன் வரும். ஆமேன். அதனால் ஆட்டு மந்தை மாட்டு மந்தை எல்லா மந்தையும் இருக்குது, வேலைக்காரர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. ஏன்? ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து பெரிய ஆளாயிட்டான். ஆமாம், அதனால் என்ன ஆகும்? ஆமாம் சொல்லுங்கள், பொருளாதாரம் எல்லாம் உயரும் போது மேனேஜ் பண்ணுறதுக்கு மேனேஜர் தேவை. எத்தனை நம்புறீங்க? என் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கு அக்கௌண்டன்ட் தேவை. என் அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறதுக்கு ஆடிட்டர் தேவை.
ஆமாம், உங்களுக்கு அசிஸ்டண்ட் தேவை, மேனேஜர் தேவை, உதவி ஊழியம் ஊழியம் செய்கிறதுக்கு ஊழியக்காரங்க தேவை. கர்த்தர் தருவார் சார், கண்டிப்பாக தருவார். அவருடைய பிள்ளை நீங்கள், அவருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே இருக்குது. அதனால தான் உங்களை குறித்து பேசிகிட்டு இருக்கிறேன். இதை விசுவாசிக்கிற ஒவ்வொருக்குள்ளேயும் இது வேலை செய்யும், இது நடக்கும், நமக்கு நடக்கும். ஆமேன். இவன் ஐஸ்வர்யவான் ஆனோடனே இவனுக்கு வேலைக்காரன் வந்தாச்சு, இவன் புகழ் பரவுது. ராஜாக்கே பொறாம வருது, அதிகாரிகளுக்கே பொறாம வரும். சரிங்களா? ஆமாம், அதிகாரிகள் விரட்டுனாங்க. விரட்டணுன்னு தான் போய் கிணறு தோண்டுனா பழுகிறதுக்கு. இவனை தடுத்து தடுத்து பார்த்தாங்க, ஒரு லிமிட்டுக்கு மேலே முடியல. கடைசியில் ஆம், யாருமே தடுக்கிறதுக்கு ஆளே இல்லை. ஆம், அப்பந்தான் கர்த்தர் பழுகிறதுக்கு இடத்த தந்துட்டாரு அப்படின்னு தேவனை மகிமைப்படுத்தினான். கர்த்தர் சொல்றார், பயப்படாடா, நான் உன் கூட இருக்கிறேன். நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன், எல்லாரையும் ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாக இருப்ப, தைரியமாக இரு அப்படின்னு சொன்ன உடனே அங்கே ஒரு ஊத்த தோன்றான். அங்கே கர்த்தருக்கு பலிபீடத்தை செலுத்தி அங்கே செட்டை போட்டான். அந்த அங்கே என்னாச்சு, டேராவை போட்டான். கர்த்தர் நம்ம பலுகி பெருகிறதுக்கு இடத்த தந்துட்டார். இந்த இடம்தான், இனி அசையப்படாதுன்னு டேரா போட்டான். ஆமாம், இவனுடைய வளர்ச்சியை பார்த்து யார் வாரா? இவனை ஓரம் கட்டினா இவனை விரட்டி விட்ட ராஜா வாரான். சரிங்களா? வந்து என்ன சொல்கிறான்? ஆமாம், எதுக்கு எதுக்குடா என்னை பார்க்க வந்தீங்கன்னு கேட்டால் என்ன சொல்கிறான்? கர்த்தர் உன் கூட இருக்கிறாருன்னா கையை தட்டி ஆமேன். ஆமாம், அவன் வாழ்க்கையில் எப் இப்போ தான் யாருக்கு தெரிஞ்சிருக்கு? அதிகாரிகளுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ யாருக்கெல்லாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சது? வர வர விருத்தி அடை அடைஞ்ச உடனே குடும்பத்தாட்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. வேலைக்காரங்களுக்கு தான் தெரியுது, நம்ம எஜமா பெரிய பெத்த எஜமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆகி ஒரு லிமிட்டுக்கு மேலே ராஜாவுக்கிட்டே போகுது. கர்த்தர் உன் கூட இருக்கிறார். எந்த அதிகார வர்க்கம், ஆமாம், தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன், எந்த அதிகார வர்க்கம் ஒருவேளை உங்கள் நீங்கள் வளர்ந்த பிறகு, உங்கள் ஊழியம் வளர்ந்த பிறகு, உங்கள் பொருளாதாரம் வளர்ந்த பிறகு உங்களுக்கு விரோதமாக அதிகாரமே நிற்கலாம். ஆனால் சோர்ந்து போயிடாதீங்க. குறுகிய நாட்கள் அதே அதிகாரம் உங்களை தேடி வரும், அதே அதிகாரிகள் உங்களை தேடி வருவார்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். கையை தட்டி ஆமே நாமே நாமே நாமே. Thank you daddy, ஆமேன். கர்த்தர் உங்க கூட இருக்கிறாருங்கிறத அவங்க புரிஞ்சுப்பாங்க. சரிங்களா? ஆனாலும் உங்ககிட்ட சமாதானத்தை பேச வருவாங்க. உங்களை பார்த்து பயந்து தான், உங்களை பார்த்து பயந்து ஒரு காலத்தில் விரட்டி விட்ட குரூப்பு இப்போ மிகவும் அதிகமாய் பயந்து சொல்லுங்க. ஆமாம், உங்களை பார்த்து ஒரு காலத்தில் பயந்து உங்களை விரட்டுவாங்க. அடுத்து கர்த்தர் உங்க கூட இருந்து இன்னும் பயங்கரமான காரியங்கள், பராக்கிரமான பராக்கிரமான காரியங்கள் செய்யும் போது ஆம், இன்னும் உங்களை பார்த்து மேலும் பயம் பெருகும். அப்போ என்ன வருவாங்க? சமாதானம் பேச வருவாங்க. புரியுதுங்களா? ஒதுக்கி வச்ச குரூப்பு மறுபடியும் சமாதானம் பேச வருது. எதுக்கு? பயம். ஆமாம், எங்கே நம்ம வாழ்க்கை வம்பா போயிருமோ அப்படின்ட்டு. சரிங்களா? ஓகே.